சார், இப்போ காஷ்மீர்ல நடந்த தாக்குதலுக்கு இங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பலரும் அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசின் குறைபாடுகள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்துட்டு குற்றச்சாட்டுகள் இணையத்துல பார்த்தீங்கன்னா, ட்வீட்டும் பார்த்தீங்கன்னா அதிகமா பரவலாக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
அதாவது பிரதர், இதை கொஞ்சம் பேசிக்லேயே நான் சொல்றேன். அதாவது நம்ம தமிழ் மக்களுக்கு நியூஸ் பேப்பர் வாசிக்கிற பழக்கம்ன்றது ஜீரோ ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ ஒரு இன்ஸ்டாகிராமையோ இல்லைன்னா ஒரு வாட்ஸ்அப்பையோ இல்லைன்னா ஒரு ஃபேஸ்புக் ஷேரு, அதுக்கப்புறம் சினிமாவில் வரது மட்டும் தான் உண்மை நம்பிட்டு இருக்காங்க. அதனால எந்த விதமான பொய்யையும் இவங்க கிட்ட கட்டவிழ்த்து விட முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பெட்ரோல் விலை ஏன் குறையல, பெட்ரோலை ஏன் ஜிஎஸ்டியில் சேர்க்கல அப்படின்னா சிம்பிள். பெட்ரோலை ஜிஎஸ்டிக்கு சேர்க்கறதுங்கிறது வந்து மாநில அரசு ஒப்புதல் கொடுக்கணும், அதுக்கு டிஎம்கே தான் ஒப்புதல் தரல. அந்த விஷயம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்குற விஷயமே வந்து நம்ம தமிழ் மக்களுக்கு தெரியல அப்படிங்கிறது பெயின்ஃபுல்லான விஷயம். அப்படி இருக்கும்போது காஷ்மீர்ல இருக்கிற ஒரு விஷயத்துல ஈஸியா இவங்க போற போக்குல பொய்ய சொல்லிட்டு போறாங்க. இந்த அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்ட்குள்ள வரக்கூடிய இந்த பெஹல்கம் அப்படின்ற பகுதிக்கு நான் என் கண்ணால போய் பார்த்திருக்கேன். 2023 நாங்க எங்க ஃபேமிலியோட போயிருந்தோம். ரொம்ப அழகான இடம். நாங்க வந்து குல்மார்க் போயிருந்தோம், பெஹல்கம் போயிருந்தோம், ஸ்ரீநகர் போயிருந்தோம், இன்னொரு இடம் போயிருந்தோம், 4 இடம் போயிருந்தோம் காஷ்மீர்ல மட்டுமே. அந்த 4 இடத்துலயும் ரொம்பவே ஸ்பிரிச்சுவலான ஒரு இடம். அதாவது அங்க ஒரு நதி ஒண்ணு ஓடும். அந்த நதியில நீங்க கால் வச்சீங்கனாலே கொஞ்சம் சில்னஸ் இருக்குமே தவிர அதோட சேர்த்து அப்படி ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபீலிங், அப்படி ஒரு இறை, என்ன சொல்றது, ஒரு இறையருளை உங்களால் உணர முடியும். அப்படி ஒரு இடம் அது. ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அது வந்து பக்கா சென்டர், அதாவது பார்டர்ல இருக்கக்கூடிய இடம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு பாகிஸ்தான் பார்டர்லயோ இல்லைன்னா ஒரு சைனா பார்டர்லயோ இருக்கக்கூடிய இடம் அது கிடையாது. எது அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய பெஹல்கம் அப்படி கிடையாது. அதனால அது வந்து மாநில அரசு கட்டுப்பாட்டுல வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. 2023 24வது 4 ஆண்டுகள்ல, அப்ப மட்டும் கிடையாது, முன்னாடியுமே 2019ல 370க்கான அந்த ஒரு வேவ் ஆஃப் பண்ணிட்டு, அந்த சட்டத்தை வந்து பேக் ஆஃப் பண்ணிட்டு, அப்புறமா 3 டிஸ்ட்ரிக்ட் யூனியன் டெரிட்டரிஸை பிரிச்சதுக்கு அப்புறம் அங்க எலெக்ஷனே நடக்கல. முழுக்க முழுக்க கவர்னர் ஆட்சி சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது பெஸ்ட் அதாவது அங்க இருக்கிற மிலிட்டரி மட்டும் கிடையாது, அங்க இருக்கிற எஸ்எஸ்பி, அதாவது என்னதான் உங்களுக்கு கவர்மெண்ட் இல்லை அப்படின்னாலும் போலீஸ்க்கு அங்க அதிகாரம் வந்து டோட்டலா வந்து டைல்யூட்ல ஆகாது. அங்க இருக்கிற எஸ்எஸ்பி 20 அக்டோபர் 2023 ஜிவி சந்தீப் சக்கரவர்த்தி அப்படின்னு ஒரு எஸ்எஸ்பியை அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்ட், அதாவது சீனியர் சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸ போடுறாங்க. அவர் வந்து சூப்பரா பணி புரிஞ்சவர். அவர் வந்து 5 கேலண்ட்ரி மெடல், அதாவது வீரத்திற்கான 5 கேலண்ட்ரி மெடல் வாங்கியிருக்காரு. 2 இந்தியன் சீஃப் ஆஃப் ஆர்மி கமாண்டேஷன்ஸ் சொல்லுவாங்க. அதாவது நீங்க ஒரு போலீஸா ஒரு போலீஸ்க்கான கடமை மட்டும் செய்யாம ஒரு யுத்தத்துக்கு எதிராகவோ இல்லைன்னா ஒரு டெரரிசம்க்கு எதிராகவோ செயல்பட்டா அது கொடுக்க வேண்டிய அவார்டு 2 வாங்கியிருக்காரு. Is also a doctor, பாத்துக்கோங்க. கர்னூல் டிஸ்ட்ரிக்ட், நம்ம ஆந்திரா, நம்ம சவுத் இந்தியால இருந்து போனவர். அப்படிப்பட்ட ஒரு பர்சனை, அப்படிப்பட்ட ஒரு பர்சன் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா, அதாவது அக்டோபர் 2023ல இருந்து அங்க ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. எலெக்ஷன் கூட அவர் தான் சக்சஸ்ஃபுல்லா நடத்தி முடிச்சார் அனந்த்நாக்ல.
ஆனா இப்ப அனந்த்நாக் யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? நான் பாயிண்ட்டுக்கு வரேன். ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கு. ஏன்னா எலெக்ஷன் 2024 முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி என்ன சொல்றாங்க, இனிமே இது ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல் தான், நீங்க மிலிட்ரியை வித்ட்ரா பண்ணலாம், இல்ல மிலிட்ரியை அப்படியே வச்சுக்கலாம், ஆனா அப்படியே வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு பீஸ், அதாவது நம்ம ஜட்ஜ் அவர்கள், அவருடைய பேர் மறந்து போச்சு, சுப்ரீம் கோர்ட்டின் முன்னாள் சீஃப் ஜஸ்டிஸ், அவர் தான் சொல்றாரு எலெக்ஷன் நடத்தணும், டெமோக்ரஸி முக்கியம், நம்ம அமைதியை நோக்கி போகணும் அப்படிங்கிறார். என்ன பிரச்சனைனா சீஃப் ஜஸ்டிஸ் அவர்களுடைய எண்ணம் எல்லாம் வாழ்த்தக்கூடிய விஷயம் தான், பட் ரியாலிட்டி இன் செக்யூரிட்டி என்னன்னு பார்க்கணும். அவர் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் எலெக்ஷன் நடத்தப்படுது. எலெக்ஷன் நடத்தும் போது இன்டெலிஜென்ஸ் சொல்றாங்க, நீங்க மிலிட்ரியை வித்ட்ரா பண்ணாதீங்க, இன்னும் முழுசா அமைதி திரும்பல, அப்கோர்ஸ் அமைதி தேவைதான், பட் அதை மிலிட்ரியோட பண்ணி இன்னும் ஒரு தலைமுறை, அதாவது ஒரு தலைமுறை ஆல்ரெடி ஒரு 5 வருஷம் பார்த்துட்டாங்க, இன்னும் ஒரு தலைமுறை ஃபுல்லா யுத்தங்கள் இல்லாம நல்ல டூரிசம்ல வருமானம் பார்த்து ஸ்கூலுக்கு போகட்டும், ஒரு அதாவது சின்ன பசங்க ஒரு 10 வருஷம் 12 வருஷம் ஒழுங்கா ஸ்கூலுக்கு போகட்டும், அதே மாதிரி ஒரு 10 வருஷத்துக்கு நல்ல ஒரு வருமானம் டூரிசம்ல வரட்டும், அதுக்கப்புறமா விட்ரா பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அட்லீஸ்ட் ஒரு 3 இயர்ஸ் ஆச்சும் அந்த இடத்துல மிலிட்டரி ஃபோர்ஸஸ் இருக்கட்டும்னு சொல்றாங்க. இல்ல எங்க பாதுகாப்பை நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்கு வந்து அந்த ஒரு மாநில உரிமை தேவை அப்படின்னு சொல்லி அதை விட்ரா பண்ண வச்சு ஸ்டேட் கவர்மெண்ட் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது யார் சொன்னது? JKNC, Jammu and Kashmir National Conference பார்ட்டியோட தலைவரான சீஃப் மினிஸ்டரான ஒமர் அப்துல்லாவுடைய அரசாங்கம் சொல்லுது.
மத்திய அரசு இதுல வந்துட்டு என்ன சார் கவனம் செலுத்து? ஏன்னா காஷ்மீர், ஜம்மு அண்ட் காஷ்மீர்னாலே பார்த்தீங்கன்னா தாக்குதல் வந்து அதிகமா நடைபெறக்கூடிய இடம் அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா மாநில அரசு கட்டுப்பாட்டுக்கு இறங்கி மத்திய அரசு வந்துட்டு அந்த இடத்துல பாதுகாப்பு படைகளை இறக்கவில்லையா சார்?
பண்ண முடியாது பிரதர். நான் உங்களுக்கு சின்ன ஒரு நமக்கு புரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், not exactly same but similar example. Kovai குண்டுவெடிப்பு சம்பவம் வந்து ஒரு இண்டிவிஜுவல் பிரச்சனையா இல்ல ஒரு தேசிய பிரச்சனையா, ஒரு மாநிலத்து பிரச்சனையா இல்ல ஒரு நாட்டுடைய பிரச்சனையா? எனக்கு கிளியரா சொல்லுங்க. தீவிரவாதம் கரெக்டா? அது இது வந்து சும்மா ஒரு என் வீட்டுக்காரனுக்கும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் நடந்த பிரச்சனை கிடையாது. நல்லா கேட்டுக்கங்க, மணிப்பூர்ல நடந்த மாதிரி இன பிரச்சனையும் கிடையாது. மணிப்பூர் தீவிரவாத பிரச்சனை இல்லை, மணிப்பூர் இன பிரச்சனை. குக்கி இனத்தவருக்கும் மெய்தி இனத்தவருக்கும் நடக்கக்கூடிய இன பிரச்சனை. அத இந்த என்ன போதை மருந்து விற்கக்கூடியவங்க உள்ள பூந்து பெருசாக்குறாங்க. அது சரி, அது டோட்டலா வேற. அட்லீஸ்ட் அது ஒரு டீடைல் தெரிஞ்சுக்கோங்க. வேற நம்ம கோவை குண்டுவெடிப்பு சம்பவம் தீவிரவாத சம்பவம், அது ஒரு நேஷனல் இஷ்யூ. அந்த நேஷனல் இஷ்யூல கைதாகி நிரூபணமாகி, அதாவது அவர் மேல இருக்கிற குற்றம் வந்து நிரூபிக்கப்படலாம் கிடையாது, நிரூபணமாகி தண்டனை அனுபவித்து விட்டு பிறகு வெளியே வர்றார். So is convicted, is not just an accused person. அப்படிப்பட்ட ஒருவருக்கு அப்படி ஒரு ஊர்வலம் 5000 பேர் பங்கெடுக்கிறாங்க. இது நேஷனல் சேஃப்டிக்கான பிரச்சனையா இல்லையா? இதுல நீங்க இந்த இதுக்கு எப்படி நீங்க அனுமதி கொடுத்தீங்க? நாங்க மிலிட்டரியை ஃபோர்ஸ் பண்ணி இதை தடுத்து நிறுத்துறோம்னு பண்ணிச்சா சென்ட்ரல் கவர்மெண்ட்? பண்ணியிருந்தா சும்மா விட்டுருவீங்களா?
இப்ப இன்னொரு பாயிண்ட் சொல்றேன், ஸ்டேட் கவர்மெண்டோட பவர் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு குழந்தையோட சம்பவம், அண்ணா நகர்ல ஒரு குழந்தையோட சம்பவம். ஒரு குழந்தை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாரா ஒரு லோக்கல் தாதாவால, சுரேஷ்னு நினைக்கிறேன் அந்த ஆளோட பேரு, அவரால துன்புறுத்தலுக்கு உள்ளாரா. இதுக்கு எந்த ஆக்ஷனும் போலீஸ் எடுக்கல. இது கோர்ட்டுக்கு போகுது. முதல்ல அந்த பொண்ணை அந்த குழந்தைய ஒரு டாக்டர் பரிசோதனை பண்ணி இவ்வளவு கொடுமைப்படுத்திருக்காங்க, இது நீங்க கண்டிப்பா ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி அவங்க அம்மா அப்பா, அவங்க கூலி தொழிலாளி, அந்த குழந்தையோட அம்மா அப்பா போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. ஒரு பெண் போலீஸ் இவர் பேரை நீ மென்ஷன் பண்ணாத கம்ப்ளைண்ட்ல அடிக்கிறாங்க சார் அந்த பெண்ணை. என்ன ஒரு கொடூரம். அதுக்கப்புறம் அந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டு சிபிஐ விசாரணை இதை செய்யணும்னு சொல்லுது. சிபிஐ விசாரணைக்கு இதை எடுத்துக்க கூடாதுன்னு நம்ம state government, DMK state government நம்ம டாக்ஸ் மணியில சுப்ரீம் கோர்ட்ல போய் முறையிடுறாங்க சார். அதுவும் பெஸ்ட் வக்கீல வச்சு, லட்சக்கணக்கில் ஒரு வாதத்துக்கு வாங்குற வக்கீல வச்சு, யார் வீட்டு காசு? சோ மாநில உரிமைன்றது எவ்வளவு ஸ்ட்ராங்கா போய் நிக்குதுன்னு உங்களுக்கு புரியுதா? அப்படி இருக்கும் பொழுது என்னதான் காஷ்மீர் ஒரு பதட்டமான பகுதியா இருந்தாலும் திடீர்னு காஷ்மீர்ல இந்த இடத்துல நான் மிலிட்டரி இம்போஸ் பண்றேன்னு நீங்க சொல்ல முடியாது. மோர் ஓவர் இம்போஸும் பண்ணிருக்காங்க. அதாவது நீங்க வந்து ஒரு கட்டத்துக்கு மேல இங்க ஒரு பாதுகாப்பு, இப்ப அனந்த் நாக்ல இருக்காங்க மிலிட்டரி, இப்ப வந்து இதுல பஹல்காம்ல மிலிட்டரி இருக்காங்க. சோ இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தல் இருக்கு, எங்களுக்கு இன்டெலிஜென்ஸ்ல ஒரு தகவல் வந்திருக்கு, நீங்க போட முடியும், நான் இல்லைன்னு சொல்லல. பட் எங்க போடுவீங்கன்னா பதட்டம் அதிகமா இருக்கிற இடத்துல போடுவீங்க. புரியுதா உங்களுக்கு? அதாவது பார்டர்ஸ்ல போடுவீங்க. இது பார்டர் கிடையாது. திருப்பி நான் சொல்றேன், இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? இப்ப இதுல ஸ்டேட் கவர்மெண்ட் பாதுகாப்பு செய்யணும், சிஆர்பிஎஃப் அடுத்த நிலை, அதுக்கு அடுத்துதான் மிலிட்டரி. இப்ப உங்களுக்கு கிளாரிட்டி புரிஞ்சிருச்சா? இங்க ஸ்டேட் கவர்மெண்ட் இன்னொரு மிகப்பெரிய கிரைம் பண்றாங்க. என்ன அப்படின்னா, அக்டோபர் மாசம், என்னுடைய புரிதல் சரியாக இருந்தால் சம்வேர் அட் the end, அதாவது கடைசி 6 மாதங்கள்ல தான், அதாவது 2024 கடைசி 6 மாதங்கள் எலெக்ஷன் நடக்குது, பவர் ரெசியூம் பண்றாரு யாரு? உமர் அப்துல்லா. ஆனா அதுக்கப்புறம் மட்டும் சிவிலியன்ஸ் மேலையும், அதாவது இவங்க இந்த மிலிட்டரி விட்ராயல் பண்ண சொன்னதுக்கு அப்புறம் சிவிலியன்ஸ் மேலையும் மிலிட்டரி மென் மேலையும் ஏகப்பட்ட தாக்குதல்கள் நடக்குது சிஆர்பிஎஃப் மேல. சோ தாக்குதல் 220% ஏறி இருக்கு. இந்த அவர் பதவியேற்கிறதுக்கு முன்னாடிக்கும் அதுக்கப்புறமும் கம்பேரிசன் 220 மடங்கு ஏறி இருக்கு. சோ லோக்கல்ல இருக்கிறவங்களுடைய சப்போர்ட் இல்லாம கண்டிப்பா இது நடந்திருக்காது. அந்த சப்போர்ட்டை இவங்க கொடுக்கணுங்கிறதுக்காகவே தான் லோக்கல் கவர்மெண்ட், அதாவது இப்ப அங்க இருக்கக்கூடிய மாநில அரசு, JKNC உடைய உமர் அப்துல்லாவுடைய மாநில அரசு தான் இதற்கு காரணம்ங்கிறத நான் முழுமையா நம்புறேன். இது என்னுடைய ஒரு புரிதல். நாங்க டூரிஸ்டா அங்க போயிருந்தோம். போயிருந்தப்போ எங்களுக்கு வந்து நாங்க டீலக்ஸ் ரூம் கேட்டிருந்தோம். ஸ்டாண்டர்ட் ரூம்னு ஒரு ரூமை கொடுத்தாங்க. ரொம்ப கன்றாவியா இருந்துச்சு. அதுல என்ன ஒரு சர்ப்ரைஸ் ஃபேக்டர்னா, பாத்ரூம் அவர் வந்து எங்களை கன்வின்ஸ் பண்றாரு, இல்ல இது நல்ல ரூம் தான், இதுல ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு பாருங்கன்னு. சூப்பரான விஷயமா என்ன காட்டுறாருன்னா, பாத்ரூம்க்கு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கு. நான் சொல்றது கொஞ்சம் கூட எக்ஸாகரேஷன்ல, தேவைப்பட்ட அந்த வீடியோ கூட அனுப்புறேன். பாத்ரூம்க்கு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கு. அந்த பாத்ரூமை திறக்கிறேன், எங்களை ரூமை சுத்தி காமிச்சு அவரு. பாத்ரூமை திறக்கிறேன், அந்த பாத்ரூம்ல இங்க பாருங்க, இதுக்கு இன்னொரு எக்ஸிட் இருக்கு. பாத்ரூம்க்கு 2 கதவு இருந்து எங்கேயா பாத்துருக்கீங்களா? இன்னொரு எக்ஸிட் இருக்கு. இந்த கதவை நீங்க திறந்தா இவ்வளவு பெரிய ஹால் இருக்குல்ல, இந்த ஹாலை நீங்க பயன்படுத்திக்கலாம், உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்க வந்து தங்கிக்கலாமா.
அதாவது ஹாரி பாட்டர் கதையில வர மாதிரி அந்த ரூம் இருக்கிறதே வெளியில தெரியாது. ப்ராப்பரான ஒரு டெரரிஸ்ட் ஹைடிங் ஸ்பாட் அது. ஆனா இப்போ அந்த இடம் எல்லாம் ஹோட்டலா மாறிடுச்சு. ஏன்னா 2019ல இருந்து பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலோ ஒரு தீவிரவாதமோ 2024 அந்த எலெக்ஷன் அறிவிக்கும் வரை இல்ல. 2024 மார்ச்ல இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா ஜாஸ்தி ஆகுது. ஏன்னா எவ்வளவுதான் நீங்க அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணாலும் எலெக்ஷனை கட்டுப்படுத்தணும், எலெக்ஷன் எப்படியா நிறுத்தினுன்ற வெறியில கொஞ்சம் அவங்க உயிரை கொடுத்து பணைய வச்சு பண்ணாங்க. இப்ப 2024 ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்னா லோக்கல் கவர்மெண்டோட சப்போர்ட் இருக்கு. இவ்வளவுதான் பாயிண்ட். லோக்கல் கவர்மெண்ட் ஆதரவு தெரிவிக்குதோ இல்லையோ, எதிர்க்கிறதுக்கு திராணி இல்லை. ஏன்னா இவங்க எலெக்ஷன் ஜெயிக்கிறதுக்குலாம் அவங்க நிறைய பிரெயின் வாஷிங் பண்ணிருக்காங்க மக்களை. புரியுதா உங்களுக்கு? பெண்களுடைய ஓட்டு, அதாவது 33% ஓட்டு காஷ்மீர்ல பிஜேபிக்கு விழுந்திருக்கு தலைவா. அதுல நீங்க டிஸ்ட்ரிக்ட் வைஸா ஓட்டை பாத்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல பெண்களுடைய சதவீதமும் பிஜேபிக்கு வந்த சதவீதமும் அப்படியே மேட்ச் ஆகுது. இதே நம்ம அசம்ஷனா தான் சொல்றோம். இப்பவும் பாத்தீங்கன்னா இப்போ 19% பெண்கள் 19% ஓட்டுன்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு. அப்ப 19% அப்படிதான் போட்டாங்கன்னு சொல்ல முடியாது. பட் ஸ்டில் அது எப்படி அவ்வளவு கரெக்டா மேட்ச் ஆகுது? அப்ப ஆண்களை மட்டும் மாத்தி ஓட்டு போட வச்சிருக்காங்கன்னா அந்த இடத்துல தீவிரவாத சக்திகள் நிறைய இவங்களை ஜெயிக்க வைக்க சப்போர்ட் பண்ணிருக்கு. ஆனாலும் இவங்களால ஒரு லெவலுக்கு மேல தடுக்க முடியல. ஏன்னா காங்கிரஸ் ஆதரவோட வேற ஜெயிச்சிருக்காங்க. காங்கிரஸ் ஓப்பனாவே வதோதரா இப்ப வந்து தீவிரவாதிகள் ஆதரவா பேசுறது நீங்க பாக்குறீங்க. சோ இப்ப coming back to this point. So கதவை இந்த பக்கம் திறக்கிறேன் பாத்ரூம், அந்த பக்கம் இன்னொரு கதவு, அங்க ஹாலு. நான் கூட இதை பத்தி ஒரு 2-3 பேர்கிட்ட பேசும்போது, இல்லைங்க இமாச்சல் பிரதேஷ்ல சில வீடுங்கள்லாம் 2 கதவு இருக்கும். ஏன்னா வேலை செய்யறவங்க உள்ள வரதுக்காக, வேலை செய்யறவங்க உள்ள வரதுக்கான அந்த ரெண்டாவது கதவு ஓப்பன் ஸ்பேஸ்ல இருக்கணும். இது ஓப்பன் ஸ்பேஸ்ல இல்ல, இன்னொரு பெரிய ஒரு பெரிய ஹாலுக்குள்ள போகுது. சோ நான் அப்புறம் சண்டை போட்டு எனக்கு நீங்க இந்த வேற ரூம் கொடுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு சூப்பர் சூட் ரூம் கொடுத்தாங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறது எனக்கு கம்ஃபர்டபுளா. அது வேற கதை, அது பிரைவேட். இப்ப நான் இங்க வரேன். அப்போ அந்த இடத்துல அங்க அதுக்கப்புறம் நான் நிறைய பேர்கிட்ட பேச்சு கொடுப்பேன் தலைவா. எனக்கு அந்த இடத்தெல்லாம் புரிஞ்சுக்க முடியும், ஓரளவுக்கு ஹிந்தியும் தெரியும். அங்க இருக்கிற ஒரு போட் ஓட்டுற ஒருத்தர்ட்ட நான் பேசுறேன், என்னப்பா இங்க ரூம்ஸ்லாம் எப்படி இருக்கு சார்? நீங்க இருக்கிற இந்த சர்க்கிள் ஃபுல்லா தீவிரவாதிங்க ஹைடிங் ஸ்பாட் தெரியுமா உங்களுக்கு? இப்போ கூட அதாவது அந்த நான் சொல்றேன் 2023 24 பாதுகாப்பு இருக்கும் பொழுதே நீங்க ரோட்ல எப்படி நைட் ஒரு 12 மணிக்கு நல்லா இருட்டுல நீங்க டிரைவ் பண்ணும்போது திடீர்னு ஒரு ஆள் நடுவுல கண்ணு வச்சு நிப்பான் சார், மிலிட்டன்ட் சார், நாங்க பாட்டு கண்டுக்காம போவோம். ஆனா இந்த இப்போ கடந்த 6 வருஷமா என்ன ஆகுதுன்னா, அப்படி ஒரு மிலிட்டன்ட் நாங்க பார்த்தோம்னா அடுத்த ரெண்டாவது நாள் அவன் ஒண்ணு உயிர் இல்லாம கிடக்கான், அப்படி இல்லைன்னா அவன் இந்த ஏரியாலே இல்ல சார். சேர்ந்தா போல ஒரு 2 நாள் ஒரு மிலிட்டன்ட் ஒரு டெரரிஸ்டே என்னால இங்க பார்க்க முடியாது சார். அவரு சொன்ன ஸ்டேட்மெண்ட் 2023ல. அதே மாதிரி 2023ல அந்த இடத்துல வந்து வெஜிடேரியன் அந்த சப்பாத்தியே நல்லா கெட்டியா இருக்கும். ஓகேங்களா? அதுல வெஜிடேரியன் ஐட்டம்ஸ்லாம் போட்டு சூப்பரா கொடுப்பாங்க. வெஜிடேரியனுமே நல்லா இருக்கும் காஷ்மீர்ல. அந்த அம்மா கிட்ட நான் பேச்சு கொடுக்குறேன் சார். அந்த அம்மா இப்படி சொல்றாங்க, எங்களுக்கு 2019 முன்னாடி வரைக்கும் 6 மாசம் கர்ஃபியூ, ஒவ்வொரு வருஷமும் 6 மாசம் கர்ஃபியூ. அதாவது தீவிரவாதத்துக்கு பயந்து என் பசங்க எல்லாம் ஸ்கூல் போக மாட்டாங்க ஒவ்வொரு வருஷமும் 6 மாசம். அதனால வேற வழி இல்ல, வயிற்று பொழப்புக்கு என்ன பண்றேன்னு தெரியல, என் பிள்ளைங்க எல்லாம் படிக்கல, அதனால கல் ஏறியறதுக்கு 500 ரூபா வாங்கிட்டு நாங்களே எங்க பசங்களே பண்ணுவாங்க சார், வேற வழி இல்லை எங்களுக்கு. ஆனா இப்ப கடந்த 6 வருஷமா நல்லா படிக்கிறாங்க சார் பசங்க எல்லாம், ஸ்கூல் எல்லாம் திறந்துட்டாங்க, இங்க சினிமா தேட்டர்லாம் ஓபன் பண்ணிட்டாங்க. இப்ப என் புள்ள, எனக்கு 3 பசங்க, ஒரு பையன், மூத்த பையன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மலையில பெஹல்காம்ல வந்து டூரிஸ்ட்டை கூட்டிட்டு போற வேலை பார்க்கறான். அவனுக்கு வந்து ஒரு நாளைக்கு 1200 ரூபா வரைக்கும் சம்பாத்தியம் வருது சார். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவனோட செலவு போக அங்க இருக்கிற எல்லாரும் பான் சாப்பிடுறது தம்மடி எல்லாம் பண்ணுவாங்க. செலவு போக வீட்டுக்கு வந்து 900 ரூபா கொடுக்குறான், 900 ருபீஸ் 900 ரூபா கொடுக்குறான் சார், 900 ருபீஸ் கொடுக்குறான் சார். அதே மாதிரி என்னுடைய கடைசி பையன் ஸ்கூல் போறான் சார். அவனை எப்படியாவது படிக்க வச்சு ஒரு பெரிய ஆளா ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்கிடணும். எப்படி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்கிடணும் அந்த அம்மா சொல்றாங்க சார். ரோட்டோரமா கடை வச்சிருக்கிறம்மா, எவ்வளவு பெருமையா இருந்துச்சு தெரியுமா? இப்ப அது எல்லாம் போச்சு, மறுபடியும் தீவிரவாதம் வந்துருச்சு. சோ எதுக்கு சொல்ல வரேன்னா, அங்க இருக்கிற லோக்கல் மக்கள் எல்லாரும் கெட்டவங்க கிடையாது, வாழ்வாதாரம் பார்த்துட்டாங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோங்க, ஆச்சரியப்பட்டு போவீங்க. இப்போ ஒரு அதாவது நீங்க பாப்பீங்க, ஒரு நார்த் இந்தியால நீங்க ஒரு டூரிசம் போகும்போது நம்மளுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வேற, நார்த் இந்தியாவோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வேற. தவறா நான் யாரையும் சொல்லல, நான் நடந்ததை சொல்றேன். அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டைலிஷா ஒரு மாடர்ன் டைப்ல இருக்கும். நான் லிட்ரலா பாக்குறேன், இந்த பக்கம் நாங்க வந்து தமிழ் ஃபேமிலி போயிட்டு இருக்கோம், அந்த பக்கம் கொஞ்சம் அந்த கேரளா ஃபேமிலிஸ் எல்லாம் போயிட்டு இருக்காங்க. கேரளாக்கு எங்களுக்குமே ட்ரெஸ்ஸிங் டிஃபரன்ஸ் இருக்கு. நான் நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி நாங்க வந்து என்ன சொல்றேன், கொஞ்சம் பெருமையாவே சொல்லுவேன், நம்ம வந்து நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி அழகா இழுத்து போத்திக்கிட்டு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போயிட்டு இருக்கோம். அங்க நார்த் இந்தியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டைலிஷான கொஞ்சம் ஒரு எக்ஸ்போசிவான ட்ரெஸ். ஒருத்தரை கூட தலை நிமிந்து ஒரு தப்பான பார்வை கூட பார்க்கல சார் அங்க இருக்கிற டூரிஸ்ட் பசங்களாம், ஒருத்தர் கூட. புரியுதா உங்களுக்கு? ஆனா அங்கேயே இன்னொன்னு நடக்குது. என்ன அப்படின்னா, அங்க பெண்கள் வேலைக்கு போறது 20% கூட கிடையாது. பெண்களை வந்து அவ்வளவு வேலைக்கெல்லாம் விடவே மாட்டாங்க. ஆனா மத்த பெண்களுக்கு அவங்க கொடுக்குற மரியாதை வேற. இந்த கடையில இருக்கிற அம்மாவே வயசான அம்மா, ஹஸ்பண்ட் இல்ல, அதனால அந்த அம்மா கடை நடத்துது. மத்தபடி பெண்களை வேலைக்கு அனுப்பவே மாட்டாங்க. இன்னும் அவங்க வீட்டுக்குள்ள இருக்கணும் மைண்ட் செட்ல இருக்கா, அதெல்லாம் கொஞ்சம் மாறணும். நீங்க மாறத்துக்கு இடம் விட்டா தானே. ஆனா ஒருத்தர் கூட ஒரு தப்பான பார்வை கூட அவங்க பார்க்கல, அந்த அளவுக்கு டிசிப்ளின். அப்படி இருந்த மக்கள் இப்ப மறுபடியும் தீவிரவாத காரணத்தினால 2 கோடியே 42 லட்சம் டூரிஸ்ட் 2024 வந்தது. இனிமே பயங்கரமா குறைஞ்சிரும். They are going to dark ages once. So இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னா, அந்த அனந்த்நாக்ல நான் இருந்த இடம் மட்டும் கிடையாது, அங்க இருக்கிற எல்லா இடமுமே, நீங்க இதை கூட ஃப்ரண்ட்ல போடுங்க, நான் இருக்கிற இடம் மட்டும் கிடையாது, அந்த இடத்துல இருந்த நிறைய ஹோட்டல்ஸ் வந்து டெரரிஸ்ட் ஹைடிங் ஸ்பாட்டா இருந்தது. இப்போ பெரிய பெரிய டூரிஸ்ட் ஏஜென்சிஸ்லாம் அதை வந்து இந்த இது பிரான்சைஸ் மாதிரி வாங்கி அங்க இருக்கிறவங்களுக்கும் காசு கொடுத்து இவங்களும் பாதி பிரான்சைஸ் மாதிரி, இப்ப மேக் my ட்ரிப்லாம் சொல்றாங்க மாதிரி வாங்கி அதை ப்ராப்பரா அழகுபடுத்தி ரீமாடல் பண்ணி ரொம்ப அழகா மாத்திட்டாங்க. நாங்க இருந்த ஹோட்டல் அந்த ரூம்ல அந்த ஒரு பிரச்சனையை தவிர்த்து பின்னாடி பாத்தீங்கன்னா அப்படி ஒரு சூப்பரான மேஸ் கார்டன் மாதிரி இருக்கும், செம்ம அழகா இருக்கும் அது. அந்த மாதிரி எல்லா இடத்தையும் மாத்திட்டாங்க. நல்ல டூரிசம் டெவலப் ஆகுது, பிரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அவ்வளவு வருது அந்த இடத்துல டூரிசம் டெவலப் பண்றதுக்கு. 2 கோடியே 42 லட்சம் பேர் வந்திருக்காங்க சார். 2021-22 34 லட்சம் பேர் மட்டுமே வந்த இடத்துக்கு. அப்ப அவ்வளவு நல்லா டெவலப் ஆன இடத்துல தீவிரவாதிகள் மறைவிடங்கள் இன்னமும் இருக்கு. ஆனா அது எல்லாமே ஹோட்டல் பிசினஸ் ஆயிடுச்சு. ஆனா அப்படி ஒரு இடத்துல நீங்க மறுபடியும் நான் தீவிரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ண போறேன்னு ஒரு 4 பேர் நினைச்சா கூட you are in destruction. So பாதுகாப்பு அதிகாரிகள் மட்டும்தான் தடுக்க முடியும். அவங்களையும் இவங்க டைலூட் பண்ண தொண்டு பிரச்சனை வந்துருச்சு.